நம்மளுடைய அன்றாட வாழ்வில் நம்ம வேலைகளை எளிமையாக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அது என்ன டிப்ஸ்ன்னு ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான ரெசிபியும் நான் இதில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம மிளகாய் தூள் அல்லது தனியா தூள் இந்த மாதிரி மிளகாய் தூள்லாம் நம்ம வாங்கி அரைச்சோம் அப்படின்னா இதை நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. இன்றைக்கி நான் என்ன மெத்தட் சொல்ல போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டீல் டப்பாவில் நீங்கள் மேக்ஸிமம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இதில் கொஞ்சமாக வினிகர் தொட்டு அப்ளை பண்ணி வச்சிருங்க. இதெல்லாம் நான் ஓல்டு மெத்தடு, என்னோட பழைய வீடியோஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய டிப்ஸில் சொல்லியிருக்கேன். கொஞ்சமாக கோகோனட் ஆயில் அல்லது வினிகரை தொட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி பொருட்கள்லாம் போட்டோம் அப்படின்னா வண்டு புழு பூச்சியும் வராது அப்படின்னு. இதெல்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதே மாதிரி நம்ம மிளகாய் தூளும் எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேருக்கு மிளகாய் தூள் ரொம்ப நாள் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப மகுன மாதிரி ஆயிரும் அல்லது ரொம்ப பழசாக போயிடும் அப்படிங்குவாங்க. அவங்க வந்து எந்த ஒரு மிளகாய் தூள் வாங்கினாலும் சரி அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி கல்லுப்பு அல்லது தூளுப்பை கலந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வண்டு புழு பூச்சியும் வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம கீரையெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா இந்த கீரையை நம்ம அப்படியே வந்து வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். ஏன்னா இப்போ வர காய்கறிகள் சரி கீரைகள் எல்லாமே வந்து புழு அரிச்சிருதுன்னு சொல்லி நிறைய கெமிக்கல் மருந்தெல்லாம் அடித்து தான் நமக்கு வருது. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வினிகர் எடுத்துக்கோங்க அல்லது ஒரு ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. லெமன் இருந்தால் இன்னுமே பெஸ்ட்டு. வினிகருக்கு பதிலாக லெமன் சேர்த்தலாம். நான் வந்து லெமன் இல்லாதனால வினிகர் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சு நல்லா தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு மேலே அடிச்சிருக்க மருந்துகள் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம தாராளமாக இந்த கீரையெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் நார்மலாக நல்லா கீரையை வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்க மண் அதெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி வினிகர் அல்லது லெமன் போட்டு நல்லா 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த கீரையை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத கீரை ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாட்டில்லாம் வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த கண்டெய்னர் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே சிரமப்படுவோம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னர் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான மெத்தடு சொல்கிறேங்க. நம்ம டைரெக்டாக சோப்பெல்லாம் போட்டு கழுவணும் அப்படின்னா உள்ளே இருக்க பிசுக்குத்தன்மையெல்லாம் போகாது. இதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஃபஸ்ட்டு அரிசி மாவு. அரிசி மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி கண்டெய்னர் மேலே எல்லாம் தேய்ச்சி விட்டுருங்க. நம்ம பிடிக்கும் போது நமக்கு வந்து வழுக்காமல், அதாவது ஸ்லிப் ஆகாமல் இருக்கும், கீழே விழுந்து உடையவும் உடையாது. நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் வாஷ் பண்ணுறேன். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மேலே எல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. நம்ம கை வந்து ஸ்லிப் ஆகக்கூடாது. ஆயிலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாஷ் பண்ணும்போது நம்ம கையெல்லாம் ஸ்லிப் ஆயிரும். அதனால் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இந்த கண்டெய்னருக்குள்ளே ஒரு 3 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அரிசி மாவு தான் சேர்க்கணும். ஏன்னா இதுதான் கொஞ்சம் வந்து நர நரன்னு இருக்கும். அதனால் நமக்கு கையும் ஸ்லிப் ஆகாது, உள்ளே இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மையும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடும். இப்போ பாருங்கள், உள்ளே நான் எல்லாமே வந்து எண்ணெயெல்லாம் போட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஃபுல்லாக ஒயிட் ஆயிடுச்சுன்னு. இதில் வந்து கொஞ்சமாக சுடுதண்ணியை சூடு பண்ணி இதில் ஊற்றி விட்டு நல்லா குலுக்கி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா குலுக்கி விடணும். இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுபிசுப்பு அந்த அரிசி மாவு எல்லாத்தையுமே எடுத்துரும். ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடுங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லாமே சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றிக்குங்க. உங்ககிட்ட விம் லிக்விட் அல்லது நார்மலாக யூஸ் பண்ணுற பாத்திர சோப் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி எடுத்தீங்க அப்படின்னா பாட்டில் நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக நம்ம கழுவி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னர் வாங்கும் போது இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு நல்லா சதுரமாக இருக்கிற மாதிரி வாங்குங்க. ரவுண்டாக வாங்குனீங்க அப்படின்னா நம்ம கையிலேருந்து ஸ்லிப் ஆகும். அதனால் இனிமேல் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சதுரமாக பாட்டில் வாங்குங்க. நமக்கு பிடிக்கிறதுக்குமே நல்ல கிரிப்பாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தட். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம சோப்பை தொட்டு நல்லா கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட பிசுக்கு தன்மையே இல்லை, நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி நம்ம வாஷ் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இதனுடைய லிட்டை வந்து கொஞ்சமாக சுடுதண்ணி போட்டு நல்லா ஊற வச்சு கழுவிட்டோம் அப்படின்னா இதுவுமே நல்லா புதுசு மாதிரி ஆயிருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னர்லாம் நீங்கள் கழுவி வாஷ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா நீளமான டப்பாவில் வச்சு வெயிலில் காய வைங்க. அப்போ தான் வந்து சேஃப்டியாகவும் இருக்கும், உடஞ்சும் போகாது. நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணுவோம். இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது இதோடைய கலர்லாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணியில் இறங்கி அந்த உருளைக்கிழங்குமே சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போது கொஞ்சமாக அதில் பாலை சேர்த்து நல்லா ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம 1 hour 2 hour கழித்து செஞ்சாலும் இதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகாதுங்க. நம்ம வேகமாக காய்கறி எல்லாம் கட் பண்ணி எல்லாமே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருவோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எல்லாமே கருத்து போயிடும் தண்ணியில் போட்டு வச்சாலும். அதுக்கு வந்து இந்த மாதிரி பாலை ஊற்றுனீங்க அப்படின்னா கருத்து போகாது. இப்போ பாருங்கள், ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்தேன். உருளைக்கிழங்கு நல்லா வெள்ளையாக இதே மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இப்போ வந்து மக்ரூனி, சேமியா, உப்புமா இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்கிறோம். இந்த மாதிரி ரெசிபியில் காரம் அதிகமாக போட்டுட்டோம், உப்பு அதிகமாக போட்டோம்னா ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பால் வந்து அந்த காரத்தை எல்லாமே எடுத்துரும். அப்படியும் உங்களுக்கு காரம் கம்மியாகலை அப்படின்னா ஒரு 2 டீ ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துனீங்கனாலும் காரம் வந்து சுத்தமாக எடுத்துரும். மேக்ஸிமம் சில்ட்ரன்ஸ் வச்சுருக்கவங்க நம்ம நல்லா சுருக்குன்னு சாப்பிடணும்னு நினச்சிட்டு காரத்தை அதிகமாக போட்டுருவோம். ஆனால் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அந்த லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி தெரியாமல் நம்ம எச்சா போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக தயிர் அல்லது பால், அதாவது இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செய்கிற ஐட்டம் நூடுல்ஸு, சேமியா, மக்ரூனி இந்த மாதிரி ஐட்டத்துக்கு வந்து நம்ம காரம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஈக்குவல் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்பயுமே காரம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மக்ரூனி இருந்தாலும் சரி, சேமியா இருந்தாலும் சரி, 2 முட்டையை இந்த மாதிரி நல்லா சேமியாவை ஈக்குவல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா அடியில் இந்த முட்டை போகிற மாதிரி போட்டு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த ஈக்குவலான அளவு வந்துடும். காரம் உப்பு எல்லாமே அந்த முட்டை எடுத்துரும். டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து உப்பு ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சி போட்டு வைக்கிறது அல்லது மரக்கட்டை ஸ்பூன் போட்டு வைக்கிறது எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம்.
ஆனாலும் நிறைய பேருக்கு உப்பு நீத்து போகுது அப்படின்னா இந்த ஒரு பொருள் மட்டும் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உப்பு வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகாது. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த மாதிரி சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு அடியில் ஒரு கொட்டாங்குச்சி, அதாவது நம்ம கொட்டாங்குச்சி போடுறதுக்கு முன்னாடி அதோடைய அந்த மேலே இருக்க ஓடுகள் எல்லாம் நல்லா சுரண்டிட்டு அதோடைய துகள்கள்லாம் விழுகாத மாதிரி போட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு உப்புமே நல்லா கிளியராக இருக்கும். இல்லைன்னா அதோடைய டஸ்ட்டு பட்டே வந்து உப்பு கலர் சேஞ்ச் ஆகிரும். இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உப்பு வந்து தண்ணி விடாதுங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து நீங்கள் பிளாஸ்டிக் கண்டெய்னர் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் இந்த கண்டெய்னரை மாற்றிடுவேன். இப்போதைக்கு கொஞ்சம் நாளைக்காக இதை வச்சுருக்கேன். சிராமிக் கண்டெய்னர் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை வாங்கிடுவேன். இன்னும் என் கண்ணில் அது தென்படலை, அதனால் நான் வாங்கலை. ஆன்லைனில் நிறைய கண்டெய்னர்லாம் வாங்கியிருக்கேன் கிளாஸ் வேரில் ரொம்ப கம்மியான ரேட்டில். அதுவுமே நான் வந்து வீடியோ ரிவீல் போட்டிருக்கேன். மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கல்லுப்பு தூளுப்பு ரெண்டுக்குமே வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அடியில் ஒரு தேங்காய் சிரட்டை அதை வந்து நல்லா சுரண்டிட்டு போடணும். அதில் கொஞ்சம் கூட டஸ்ட்லாம் இல்லாத மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தூளுப்பு போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கல்லுப்பும் சரி தூளுப்பும் சரி நீத்து போகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்கள் வேணும்னா இதவே கூட ஸ்பூனாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அல்ல உங்களுக்கு இது வந்து இதில் எடுத்த அளவுகள் தெரியாது அப்படின்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் ஸ்பூனஸ் போட்டு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஸ்டீல் ஸ்பூன்லாம் போடக்கூடாது. ஸ்டீல் ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா இந்த உப்புக்கு வந்து அது ரொம்ப துருப்பிடிச்சி போய் வீணாக போயிடும். ரெண்டுலையுமே நான் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் ஸ்பூனை போட்டு வச்சுட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வாழைத்தண்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இதில் இருக்க நாரை எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்படுவோம். இது ரொம்ப ஈஸியாக அழகாக இதில் இருக்க நாரெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்க இந்த ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த ஸ்பூனை வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா ஒரே பக்கமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இந்த வாழைத்தண்டில் இருக்க குட்டி குட்டி நார்கள் எல்லாம் இந்த ஃபோர்க் ஸ்பூன் வழியாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு 10 டைம் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அழகாக அதில் இருக்க நார் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நான் சொல்லி எல்லா ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே பொருந்தும். ரொம்ப ஈஸியாக அழகாக எல்லா கிச்சன் வேலைகளும் சரி இந்த மாதிரி டிப்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைகள் எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்ம என்ன தான் கட் பண்ணும்போது குட்டி குட்டி நார்கள் எடுத்தாலும் இந்த மாதிரி குட்டி நார்கள்லாம் இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் வச்சு செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக ரிமூவ் ஆயிரும். நம்ம சாப்பிடும்போது இந்த நார்கள் வந்து தட்டுப்படாது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வாழைத்தண்டெல்லாம் வாங்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் விட்டுட்டாலே இதோடைய கலர் சேஞ்ச் ஆயிரும். இதுக்குமே நீங்கள் கொஞ்சமாக பாலை ஊற்றி இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த பால் வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே வச்சுருக்கோம். நீங்கள் 1 மணி நேரம் வச்சுருந்தாலும் சரி வாழைத்தண்டுடைய கலர் மாறாது. நிறைய டைம் வந்து வாழைத்தண்டை நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுட்டு நீங்கள் வெங்காயம் கட் பண்ணுறீங்க அல்லது ஏதோ ஒன்று அரைக்க போகிறீங்க அப்படிங்கிற டைமில் அந்த தண்ணி கலரே சேஞ்ச் ஆயிரும். வாழைத்தண்டும் வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌனாக ஆயிரும். இந்த மாதிரி பாலை ஊற்றி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதோடைய கலர் சேஞ்ச் ஆகாது. இதோடைய நார் எடுக்கிறதுக்கு இந்த ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும். நல்லா ஈஸியாக அழகாக இந்த நார்கள் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டிப் வந்து நம்ம பருப்பு சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா எப்படி வச்சாலும் டேஸ்ட்டே இருக்க மாட்டேங்குது, மத மதன் இருக்குது, மந்துன்னு இருக்குது. நிறைய பேருக்கு பருப்பு சாம்பாரே பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம பருப்பு சாம்பார் செய்யும் போது இந்த மாதிரி கா பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டு வச்சு பாருங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். நீங்கள் 2-3 நாள் சூடு பண்ணி வச்சாலும் பருப்பு சாம்பார் வந்து பழைய சாம்பார் மாதிரி ஆகாது, ஃப்ரெஷ்ஷாக நம்ம இப்போ வச்ச மாதிரியே இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய வேலையை எளிமையாக்கணும் அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸில் காய்கறி எல்லாம் நறுக்கி கூட இதுக்குள்ளே நீங்கள் வச்சு வேக வச்சுக்கலாம். 2 in 1 வந்து ரெண்டுமே வெந்து வந்துடும். இன்றைக்கி நான் வந்து அந்த மாதிரி செய்ய போகிறதில்ல. நான் வெறும் பருப்பு சாம்பார் மட்டும் வைக்கிறனால நான் வெறும் பருப்பை மட்டும் போட்டிருக்கேன். சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து பருப்பு சாம்பார் வைக்கும் போது மேலே எல்லாம் பொங்கி கேஸ் அடுப்பெல்லாம் வீணாகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு கிண்ணத்தை இந்த மாதிரி உள்ளே போட்டு விட்டுருங்க. குட்டி கிண்ணமாக போட்டு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், விசில் வந்து 2 விசில் வந்துருச்சு. ஆனால் வந்து மேலே எல்லாம் ஃபுல்லாக பொங்கி எல்லாம் வரல. இந்த மாதிரி கிண்ணம் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு கேஸ் அடுப்பு துடைக்கிற வேலையும் மிச்சமாகும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்புங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த பருப்பு வேக வைக்கும் போது இல்லைன்னா நம்ம ரைஸ் செய்யும் போது வந்து அதை போய் அடிக்கடி நம்ம வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த கிண்ணத்துலேயே கலெக்ட் ஆயிரும். இதனால் நமக்கு பருப்பு குயிக்காக வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மேலே எல்லாம் பொங்கி கேஸ் அடுப்புலாம் வீணாகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் மார்னிங் டைமில் அவசரமாக வேலைக்கு கிளம்பும் போது இந்த மாதிரி கிண்ணத்தை போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் அடுப்பு துடைக்கிற வேலையும் மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இதுக்கப்புறம் இந்த கிண்ணத்தை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிடும். கேஸ் அடுப்பு துடைக்கிற வேலையும் இல்லை. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான kitchentips நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம பருப்பு வேக வைக்கும் போது பருப்பு ரொம்ப குழஞ்சு போச்சு அப்படின்னா சில்லுன்னு தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த பருப்பு குழஞ்சதெல்லாம் நார்மல் ஆயிரும். உங்ககிட்ட கோல்டு வாட்டர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 ஐஸ் கியூப்ஸ் 2 ஐஸ் கியூப் போட்டு விட்டீங்க அப்படின்னா பருப்பு வந்து முழுசு முழுசாயிரும். அந்த ஹீட்லேயே இன்னும் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே வந்து பருப்பு நல்லா குழஞ்சிரும். அதுக்காக இந்த மாதிரி ஐஸ் கட்டி சேர்த்துட்டீங்க அப்படின்னா சாம்பாரில் அங்கங்கே பருப்பு கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடுவோம். இனிமேல் இந்த மாதிரி கீழே ஊற்றாதீங்க. உங்கள் வீட்டில் ரோஸ் பூச்செடி, பூச்செடி ஏதாச்சும் ஒரு செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த செடிக்கு ஊற்றுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு உரமாக இருக்கும். ரொம்பவே செடி வந்து நல்லா பூ பூக்கும். எங்கள் வீட்டில் பன்னீர் ரோஜா செடிகளுக்கெல்லாம் நாங்கள் இதை தாங்க ஊற்றுறோம். நல்லாவே பூ பூத்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி பூக்களுக்கு ஊற்றுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து டெய்லி வந்து இந்த மாதிரி அரிசி களைஞ்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி இதில் வந்து உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க, ஹேர் வாஷ் பண்ணீங்க, தலைக்கு குளிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். முகமும் நமக்கு வந்து நல்லா பளபளப்பாகும். பிம்பிள்ஸ் எல்லாமே வந்து நார்மல் ஆயிரும். ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ஸ்கின்னும் நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் நிறைய இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் வேஸ்ட்டாக வச்சிருப்போம். இது வந்து காளான் வாங்கின பாக்ஸ் தாங்க. இந்த பாக்ஸை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போது நம்ம செல்ஃப்லாம் கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம முரம்லாம் எடுத்து வச்சு யூஸ் பண்ண முடியாது. அந்த டைமில் இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி போடுற அந்த தோல் போடுறதுக்கு, அல்லது தக்காளி வெட்டுறோம் அப்படின்னா அதோடைய தலைப்பகுதி, காய்கறி ஏதோ ஒன்று வெட்டுறோம் அப்படின்னா அந்த குப்பைகள் போடுறதுக்கு இந்த மாதிரி காளான் பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குட்டி பாக்ஸில் நீங்கள் மணலை கொட்டி வீட்லேயே குட்டியாக ஜன்னலை வந்து மணி பிளான்ட்லாம் வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தூக்கி போடுற பொருட்களை இப்படியுமே நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஸ்பாஞ்சு, உங்களுடைய கம்பி ப்ரஷ்ஷு, சோப்பு இதையுமே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற, அதாவது ஏதோ ஒரு மக்ரூனி, சேமியா இந்த மாதிரி வாங்கின கவர் இருந்துச்சு அப்படின்னா இந்த கவரை இனிமேல் கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. இது எதுக்காக அப்படின்னா திடீர்னு கால் சுளுக்கிருச்சு, திடீர்னு கால் வலி, கை வலி, ஏதோ ஒரு இடத்துல பெயின் இருக்குது, ரத்தம் கட்டின மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஐஸ் கட்டி எல்லாத்தையுமே இதில் உள்ள சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு மெழுகுவத்தியை வச்சு இந்த கவரை வந்து நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த தண்ணி எல்லாம் லீக்கேஜ் ஆகாத மாதிரி நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டுறணும். உங்களுக்கு ஷோல்டர் பெயினாக இருக்குது, நெக்கு பெயினாக இருக்குது, இல்லை முதுகு வலி, ஏதோ ஒரு இடத்துல ரத்தம் கட்டின மாதிரி வலிக்குது, ரொம்ப பெயினாக இருக்குது, திடீர்னு சுளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி, அந்த ஐஸ் கியூப்ஸோட தண்ணி எல்லாம் வெளியே வராத மாதிரி நல்லா இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி மெழுகுவத்தி வச்சு நல்லா அந்த பக்கம் ஃபுல்லாக அமுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வெளியே லீக்கேஜ் ஆகாதுங்க. இதை வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு ஹேட் பேக் மாதிரி நம்ம ஒத்தரம் கொடுப்போம்ல, அதே மாதிரி கூல் பேக் மாதிரி நம்ம இதை வந்து ஒத்தரம் கொடுத்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால் பிசங்கிருச்சு, கால் வலி அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி செய்யறனால இதுல இருந்து ஐஸ் தண்ணியும் வெளியே வராது, நமக்கு ரொம்ப கூலிங்கும் படாது, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருட்கள் பாதி யூஸ் பண்ணிட்டு மைதா மாவு, ரவை, சேமியா எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணிட்டு நமக்கு போட்டு வைக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மெழுகுபத்தியில் லைட்டாக இந்த மாதிரி ஹீட் பண்ணி நல்லா அமுத்தி க்ளோஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட லீக்கேஜ் ஆகாது. இதனால் நமக்கு மாவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வண்டு புழு பூச்சியும் வராது. ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இட்லி ஊற்றும் போது நம்மளுடைய அடித்தட்டு மட்டும் அந்த இட்லி வந்து பிசுக்குத்தன்மையாக இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்புங்க. நல்லா இந்த மாதிரி சுடு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அடியில் வந்து இட்லி தட்டை வச்சு இந்த மாதிரி இட்லி ஊற்றிருங்க. இந்த மாதிரி ஊற்றி முடிச்சதும் வந்து மேல் தட்டை நம்ம கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி அடித்தட்டை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு விட்டுருங்க. இது 2 நிமிஷம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் மேலே இருக்க இட்லி பேட்டரை வச்சு இட்லி ஊற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அடி இட்லி வந்து பிசுக்குத்தன்மையாக இருக்காது. அடியில் இருக்க இட்லி 2 நிமிஷம் வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மேல் தட்டு வச்சு இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அடியில் இருக்க இட்லி வந்து பிசுக்குத்தன்மையாக இருக்காதுங்க. மேலே வந்து ஃபுல்லாக அந்த இட்லியோட ஆவி பட்டு அதுலேயே திருப்பி விழுந்து தான் வந்து நமக்கு ரொம்பவே பிசுக்குத்தன்மையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட பிசுக்குத்தன்மையே இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நிறைய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அடியில் இருக்க இட்லி வந்து ரொம்பவே வந்து பிசுக்குத்தன்மையாக இருக்குது, அதுக்கு டிப்ஸ் சொல்லுங்கன்னு. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கேரண்டி, கொஞ்சம் கூட பிசுக்குத்தன்மை இருக்காது. நம்ம சேனலில் எப்படி ரேஷன் அரிசியில் இட்லி தோசையெல்லாம் பர்ஃபெக்டாக சுடணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிப் வந்து இந்த மாதிரி இட்லி எடுத்ததுக்கப்புறம் அந்த இட்லியோட துணியை வந்து அந்த இட்லி பானை சுடுதண்ணி இருக்கும்ல அதுலேயே போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். நமக்கு வாஷ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நிறைய பேருக்கு தோசை ஊற்றும் போது தோசை நல்லா முருகலாக வரல, தோசை ஊற்றினாலே வந்து சுருண்டு போயிருது, தோசையே வரமாட்டேங்குது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தி அல்லது இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறனால நம்ம கையில் சூடுபடாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுட்டு தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுமே கொஞ்சமாக ஆயில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு நடு சென்டரில் எல்லா பக்கமுமே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. நிறைய பேருக்கு நடுவில் தான் வந்து தோசை ரொம்ப கரிஞ்சு போன மாதிரி இல்லைனா தோசை ஒட்டிட்டு இருக்கும், வராமல் இருக்கும். இந்த மாதிரி ஆயில் போட்டு நல்லா வெங்காயத்தை தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இந்த தோசை ஊற்றுறதுலேயும் வந்து நம்ம குழிக்கரண்டி மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி கரண்டி வந்து கொஞ்சம் தட்டையாக எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தோசை ஊற்றுறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷத்தில் நம்ம தோசை ஊற்றி முடிச்சாச்சு. இந்த மாதிரி ஊற்றி முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் பழைய சட்னி, அதாவது நீங்கள் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, எந்த சட்னி வச்சிருந்தாலும் சரி, நம்ம மார்னிங் செஞ்சது கொஞ்சம் மிச்சமாச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம். ரொம்ப கூலிங்காக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி தோசை மேலே அப்ளை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக மிஞ்சி போன சட்னி அல்லது தக்காளி சட்னி எதாக இருந்தாலும் அதை எப்படி ஹீட் பண்ணுறது அப்படின்னு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி சட்னி எல்லா பக்கமுமே நல்லா அப்ளை பண்ணிட்டு மேலே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு இந்த மாதிரி டவரா செட்டுக்கு வர மூடியை வச்சு நீங்கள் தோசை மூடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நமக்கு இடைஞ்சலாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி கேஸ் அடுப்புக்கு பின்னாடி இந்த மாதிரி தள்ளி வைக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இட்லி குண்டா மூடியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேடணும். அதுக்கு இந்த மாதிரி டவரா செட்டு மூடி இருந்துச்சு அப்படின்னா தோசைக்கல் மூடுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க. நம்ம மூடி போட்டு மூடி வைக்கிறனால தோசை வந்து வெந்து வந்துடும். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. தோசையும் பாருங்க எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி சட்னி மட்டும் இல்லை, நீங்கள் மத்தியானம் செஞ்ச பொரியல் நைட்டு மிஞ்சி போச்சு அப்படின்னா நைட்டு தோசை ஊற்றும் போது அதுக்கு மேலே அப்ளை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு எந்த பொரியலாக இருந்தாலும் சரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வந்து காளான் பிரியாணி, அதுக்கப்புறம் க்ரீன் சிக்கன் எப்படி செய்யணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் செய்கிறவங்களுக்கு பிரியாணி குழஞ்சு போயிருது அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக சூப்பரான அளவுகளோட நம்ம 1 kg காளான் பிரியாணி, 1 kg green chicken செஞ்சு காமிச்சிருக்கோம். ரொம்பவே பர்ஃபெக்டான அளவுகளோட செஞ்சால் பிரியாணி, க்ரீன் சிக்கன் எல்லாமே செம்மையாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாக்ல மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.